ஒரு நாளும் இல்லாத திருநாள அம்மாவும் பொண்ணும் அடுப்பங்கரையிலே கிடக்காங்களே, என்ன விஷயமா இருக்கும்? பேசாத நாத்து கூப்பிட்டு கேட்டுற வேண்டியதுதான். நாத்து,
அண்ணி வந்துட்டேன்.
இதுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல.
அண்ணி என்ன அண்ணி, என்ன விஷயம் கூப்பிட்டுருந்தீங்க?
நாத்து, அங்க என்ன விஷயம்? நீ உங்க அம்மாவும் அடுப்பங்கடியில ஒரே கடம்பட கடம்படன்னு சத்தம் கேட்டுக்கினே இருக்கே, என்ன ரெண்டு பேரும் சமையலுக்கு மேல என்ன செய்ய போறீங்களா? அதை நான் உட்காந்து திங்கணுமா?
அண்ணி அப்படியெல்லாம் கடந்து கற்பனை கற்பனை பண்ணிக்காதீங்க. ஆஸ்பத்திரிக்கு போகணும் அதான். ஆமா மருமவளே, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம்.
ஏத்த கேஸ் ப்ராப்ளம்னா உடனே என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? காத்தாலே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருப்பேன்ல.
பரவாயில்ல மருமவளே, இருக்கட்டும். காலையில 9 மணிக்கு தானே டாக்டர் வருவாரு, அதனால தான் காத்துட்டு கிடக்கேன்.
சரிங்க அத்தே, அப்ப துட்டு எடுத்து வைக்க, நான் போய் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி வைக்க, நீங்க கிளம்பி வாங்க.
ஆ சரி மருமவளே. அம்மா நீ இல்ல, தூக்கி நோடியார.
நாத்து எங்க போகுது? ஒருவேளை துட்டு எடுக்க போதோ? நாத்து, நம்ம ஆஸ்பத்திரிக்குள்ள போறோம்.
மருமவளே, டாக்டர் அன்னைக்கே சொன்னாரு கேஸ் ப்ராப்ளம் எதனா இருந்துச்சுன்னா என்ன வந்து பாருன்னு. இன்னைக்கு வேற காலையில இருந்து கேஸ் லீக் ஆயிட்டு கிடக்கா, அதான் என் மோக்கிட்ட சொன்னேன் சிலிண்டர் தூக்கினே ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு. வா மருமவளே போலாம்.
சொந்தங்களே, எங்களோட காமெடி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஆமா சொந்தங்களே, நம்ம மருமக சொல்ற மாதிரி கேட்டுக்குங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திடுங்க.